வீட்டிலையே செய்யலாம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கடாய் பன்னீர். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னையை நம்பி செய்யுங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இது ஒரு தடவை செஞ்சிங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிச்சி போயிடும். இது சப்பாத்தி, நான், அப்புறம் ஜீரா ரைஸ் கூட அவ்வளோ ஆப்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்களா? நல்ல ஒரு அடிகனமான ஒரு கடாயாக ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இது வந்து அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயமும் க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கொடமிளகாவும் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ இந்த வெங்காயத்தையும் இந்த கொடமிளகாவையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா சாட்டை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப வதங்கணும் வதங்கணுன்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தாலே போதும். அடுப்பு தீயை கொஞ்சம் ஹையாகவே வச்சுட்டு நல்லா டக்கு டக்குன்னு வதங்குறப்ப நல்லா வதங்கி வந்துடும். அதுவும் அந்த கேப்சிகம்லாம் அந்த எண்ணெயில் வதங்கி எடுக்கிறப்பயே சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் அதை விட எண்ணெயில் வதக்கி சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்து நம்ம என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். நான் இங்கே ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இந்த பன்னீரை நல்லா க்யூபாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி பார்க்கவே நல்லா சாஃப்டாக இருக்குதுல்ல. இப்போ இந்த பன்னீரை இந்த எண்ணெயில் அதே எண்ணெயிலே நான் சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கிறேன். பன்னீர் இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்குறப்ப அந்த பன்னீரில் ராஸ்மல் இருந்தாலுமே நம்மளுக்கு போயிடும், நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், பன்னீர் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்குது. இப்போ இந்த பன்னீரை வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி எடுத்திருக்கேங்க. மாற்றி எடுத்த பிறகு அடுத்த ஸ்டெப் என்னென்னா, இப்போ அதே எண்ணெயிலே நல்லா குட்டி குட்டியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயமாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஃபைன் பேஸ்ட்டாக. கொஞ்சம் உங்களுக்கு பட்டர் பிரியப்பட்டிங்கன்னா கொஞ்சம் பட்டர் வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அந்த பட்டருக்கும் இந்த எண்ணெயும் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி வர பிறகு கொஞ்சம் ஜீரகம், ஒரு சின்ன பட்டை, ஒரே ஒரு பே லீஃப், இவ்வளோதாங்க நான் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய். இது நல்லா அந்த பட்டர்லேயும் எண்ணெயிலையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இனி ஸ்கூல் லீவ் விட போதுங்க. பிள்ளைங்களுக்கு என்ன ரெசிபி வந்து விதவிதமாக செய் கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த மாதிரி ஒரு நான்வெஜ் ரெசிபிக்கு பதிலாக இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான இந்த பன்னீர் கடாய் ரெசிப்பியை வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்களேன். அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கோ நான்வெஜ்க்கோ எதுக்குமே ஆசைப்பட மாட்டாங்க. வீட்டிலையே விதவிதமாக நம்மளுக்கு இந்த ஒரு பத்து நாளும் நல்லா அவங்களுக்கு வீட்டிலே ஆரோக்கியமாகவே செஞ்சு கொடுத்தாப்புல இருக்கும். கொஞ்சம் நான் இஞ்சி பூண்டு விழுது நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் ஓரளவுக்கு எனக்கு வதங்கி வந்துருச்சு. காரம் இல்லாத மிளகாய்த்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை இந்த மிளகாத்தூளோடு சேர்த்து நல்லா சாட்டை பண்ணி எடுத்துக்கிறேன். நல்ல ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக ஒன்று எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ அந்த தக்காளியும் இந்த வெங்காயமும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பொருளும் போடுறப்ப நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரணும். இப்போ ஒரு தயிரில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா மிளகாய்த்தூள், காரமான மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதே போல் கறி மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். தயிரில் நல்லா மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வந்த அந்த மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கறி மசாலா எல்லாமே தயிரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை அதை சேர்த்துக்கலாம். இப்போ பால் ஆடை இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக உங்கள்கிட்ட பால் ஆடை இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை சேர்த்து ஊற வச்சுருங்க. இப்போ அந்த பாலாடையும் முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். பாருங்கள், பார்க்குறப்ப இப்படி எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு நல்லா வந்திருக்குதுன்னே, நல்லா வாசமும் அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சுங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த க்யூப் க்யூபாக எடுத்து வச்சுருக்க பக்கத்தில் ரெடியாகவே வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த முந்திரி அந்த பாலாடை பேஸ்ட்டை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்குறப்ப நல்லா திக்காக கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு லூஸாக வேணும்னாலும் கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த முந்திரி பருப்பு பேஸ்ட்டையும் இதில் நம்ம சேர்த்தாச்சு. நல்லா கிளறி கொடுத்துக்கணும். ஒவ்வொரு பொருள் போடுறப்பையும் நல்லா கிளறி கொடுத்தாதாங்க அது நல்லா வெந்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா பச்சை வாசனை போகும் அப்போ தான். இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷமாக நான் ஒரு லிட் போட்டு மூடி வைக்கிறேன். அது நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிய பிரிய வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த வெங்காயம், அந்த கேப்சிகம் க்யூப்ஸை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்த பிறகு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பன்னீரையும் நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோங்க. பாருங்கள், நல்லா பன்னீர் வந்து நம்ம வறுத்து எடுத்ததுனால நல்லா சாஃப்டாக இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கே.
எல்லா பன்னீர் துண்டுகளும் எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ எடுத்திருக்கிறது வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பன்னீருங்க. இப்போ இந்த பன்னீரையும் நம்ம சேர்த்துட்டு லிட் போட்டு மூடி வச்சிடலாங்க. ஏன்னா பன்னீர் வந்து டக்குன்னு உடஞ்சிரும். நம்ம கிளறிக்கிட்டே இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி பன்னீரை பாருங்கள் எப்படி நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா தண்ணியெலாம் நல்லா இதாயிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் நீங்கள் கஸ்தூரி மேத்தி வந்து நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லாட்டி பரவாயில்ல, நல்லாயிருக்கும். கஸ்தூரி மேத்தி போட்டணும்னு அவசியம் இருந்தால் போடுங்க, வீட்டில் இருந்துச்சுன்னா போடுங்க. இதுக்காண்டி நீங்கள் சிரமப்பட வேணாம். ஒரு தடவை இந்த ரெசிப்பியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து எனக்கு சொல்லுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. எப்படி இருந்துச்சுன்ற கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்து எடுத்தால் ஆஹா சூப்பராக இருந்துச்சு. நான் இன்றைக்கி நல்லா சுட சுட ஒரு சப்பாத்தியோடு சாப்பிட போகிறேங்க. அவ்வளோதான். உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.